நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திவாலாகும் வங்கதேசம் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல வந்து வங்கதேசம் இருக்கு. இது மட்டும் இல்லாம India படிச்சு படிச்சு சொல்லியும் கேட்காம இப்போ வங்கதேசத்துக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம India வை பகைத்தால் இதுதான் கதி அப்படிங்கிறத மீண்டும் India வந்து பாடம் புகட்டியிருக்காங்க. இதை பற்றிய செய்தியையும் இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா இந்திய ராணுவம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. அதாவது ஆபரேஷன் Assar அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கையில் எடுத்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த மோதலை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜதந்திரங்கள் எல்லாம் தோல்வி, கண்டிப்பாக நாங்கள் போர் தொடுப்போம் அப்படின்னு அதிரடி காமிச்சிருக்காங்க. இதனால உலக நாடுகளே அதிருது. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வங்கதேசத்துல இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டத்தினால ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சாரு. அதுக்கப்புறமா இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் கூட பல இடங்கள்ல தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு வருது. இந்த நிலையில தான் வங்கதேசம் கடும் பொருளாதார நெருக்கடியை சந்திக்க தொடங்கியிருக்கு. பணவீக்கம் அதிகரிக்கிற மட்டும் இல்லாம அந்நிய செலாவணி கையிருப்பு சரிய தொடங்கியிருக்கு. இந்த நிலை வந்து தொடரும் பட்சத்துல விரைவில் அந்த நாடு வந்து திவாலாகும் நிலைக்கு செல்லவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடைக்கால அரசுக்கு தலைவராக அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முகமது யூனிஸ் வந்து பொறுப்பேற்று செயல்பட்டுட்டு வர்றாரு. ஆனாலும் கூட தொடர்ந்து ஆங்காங்கே போராட்டம் நடந்துட்டு வருது. மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்ட நிலையில ஆங்காங்கே சிறுபான்மையினரை குறிவச்சு தாக்குதல் நடத்தும் சம்பவங்கள் வந்து தொடங்கியிருக்கு. இதனால ஏழு லட்சம் இந்துக்கள் டாக்கா உள்பட இரண்டு இடங்கள்ல கூடி பெரிய அளவுல போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதே போல இந்து கிறிஸ்துவர்கள், புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் இடைக்கால தலைவர் முகமது யூனிஸை சந்திச்சு பாதுகாப்பும் கோரியிருக்காங்க. இதனால இன்னும் வங்கதேசத்துடைய நிலைமை முழுமையாக கட்டுக்குள்ள வரல, தொடர்ந்து பதற்றம் வந்து நிலவிட்டு வருது. இந்த நிலையில தான் தொடர் போராட்டங்களுக்கு மத்தியில வங்கதேசம் கடும் பொருளாதார நெருக்கடியை சந்திக்க தொடங்கியிருக்கு. இது தொடர்பாக வங்கதேசத்துடைய புள்ளியியல் முகமை சார்பாக அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா நுகர்வோர் விலை குறியீடு அப்படிங்கிறது ஜூலை மாதம் பதினொன்னு புள்ளி ஆறு ஆறு சதவீதத்தை தொட்டிருக்கு. இது கடந்த பன்னெண்டு வருஷத்துல இல்லாத அளவுக்கு முதல் முறையாக உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக உணவு பணவீக்கம் அப்படிங்கிறது பதிமூணு ஆண்டு இல்லாத அளவுக்கு பதினாலு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னும் டெய்லி ஸ்டார் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பணவீக்கத்துக்கு வங்கதேசத்தில் நிலவும் நிச்சயமற்ற தன்மைதான் காரணம். மாணவர்களுடைய தொடர் போராட்டம் அப்படிங்கிறது வங்கதேசத்தை வந்து முழுமையாக பாதிச்சிருக்கு. மேலும் வங்கதேசத்துடைய சென்ட்ரல் வங்கியுடைய தரவுகளின்படி பார்த்தோம்னா ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி வங்கதேசத்துடைய அந்நிய செலாவணி கையிருப்பு அப்படிங்கிறது இருபது புள்ளி நாலு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து எட்டியிருக்கு. இது முந்தைய மாதமாக ஜூன் மாதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தொன்னு புள்ளி ஏழு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்துச்சு. ஒரே மாசத்துல சுமார் ஒன்னு புள்ளி மூணு பில்லியனுக்கும் அதிகமான அமெரிக்க டாலர் வந்து காலியாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வங்கதேசத்துக்கு வந்து கூடுதல் பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா அந்நிய செலாவணி போதிய அளவுல கையில இருந்தாதான் பிற நாடுகள்ல இருந்து வர்த்தகத்துக்கு தேவையான பொருட்களை வந்து இறக்குமதி செய்யறது, பெட்ரோல் டீசலை பெற முடியும். இதனால வங்கதேசத்துல அந்நிய செலாவணி கையிருப்பை மேற்கொண்டு சரிய விடாம தடுக்கணும். மேலும் மத்திய வங்கியும் பண கட்டுப்பாட்டை வந்து விடுத்திருக்காங்க. மக்கள் தங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து அதிகபட்ச பணத்தை வந்து எடுக்க முடியாது அப்படின்னும் ஒரே நேரத்துல பொதுமக்கள் வந்து இரண்டு லட்சம் வரைக்கும் மட்டும்தான் வங்கிகள்ல இருந்து பணத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால நாட்டுடைய வணிகத்துறையும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் இல்லாம வணிகத்துறை வந்து செயல்பட்டுட்டும் இருக்காங்க.
இதனால இடைக்கால அரசுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. இடைக்கால அரசுடைய தலைவராக இருக்கும் முகமது யூனிஸ் நாட்டில் நிலவும் பொருளாதார சிக்கலை சரி செய்ய கவனம் செலுத்துவது முக்கியமானதாக இருக்கு. ஏன் அப்படின்னா நாட்டில் தற்போதைய நிலை நீண்ட காலம் தொடரும் பட்ஜெட்டில் அந்த நாடு வந்து திவால் நிலைக்கு கூட போகலாம். மேலும் அத்தியாவசிய பொருட்களுடைய விலையை வந்து கட்டுக்குள்ள வைத்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் தற்போதைய நிலையில பொருட்களை கொண்டு செல்வதில் பிரச்சனை இருக்கிறதுனால விலை உயரும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. இது பற்றி டாக்கா கவுரான் பஜார்ல கடை வைத்து சில்லறை விற்பனையாளர் ஒருவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அரிசி பருப்பு எல்லாமே இறக்குமதி செய்யப்படுது, இதனால சிறிது விலை உயர்ந்திருக்கு. மேலும் பொருட்களுக்கான சப்ளைல சில பிரச்சனைகள் இருக்கு, ஆனாலும் கூட பொருட்களுடைய விலையை வந்து உயர்த்தவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல விற்பனையாளர் ரஃபிக் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்போதைக்கு பொருட்களுடைய விலையை கட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம், ஆனா அத்தியாவசிய பொருட்களுடைய விலையை அடுத்த மாதம் முதல் உயர்த்த முடிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போதுதான் எங்களாலையும் நிலைமையை வந்து சமாளிக்க முடியும். ஏன் அப்படின்னா கடைக்கு நாங்க வாங்கும் பொருட்களுடைய விலையை அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் பருப்பு வகைகள், உலர் பழங்கள், மசாலா பொருட்கள் உள்பட பிற அத்தியாவசிய பொருட்கள் நம்முடைய நாடு உள்பட அண்டை நாடுகள் இருந்து தான் போகுது. ஆனா தற்போதைய போராட்டத்தினால நம் நாட்டிலிருந்து அங்கு செல்லும் பொருட்களுடைய எண்ணிக்கையில சரிவு ஏற்பட்டிருக்கு. இதனால வரும் நாட்கள்ல சமையல் பொருட்களுடைய விலை அப்படிங்கிறது கிடுகிடுவென அதிகரிக்க இருக்கு. இதனால வங்கதேசம் தற்போது இக்கட்டான சூழல்ல சிக்கியிருக்காங்க. மேலும் இப்படியே வந்து இந்தியாவுக்கு எதிராக இந்து மதத்தின் மீது தாக்குதல் நடத்திட்டு இந்து மக்களை வந்து தாக்குதல் நடத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக India வந்து எதையும் ஏற்றுமதி செய்யாது அப்படின்னு India வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. மேலும் வங்கதேசத்துடைய நிலைமை இப்படியே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக இலங்கை பாகிஸ்தான் போல விரைவில் திவாலாகும் அப்படிங்கிறதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துல பாகிஸ்தான் தூண்டிவிடும் பயங்கரவாதிகள் வந்து தொடர்ந்து பாதுகாப்பு படையினருக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. ஜம்மு காஷ்மீருடைய தோடா மாவட்டத்துல பயங்கரவாதிகளுக்கு எதிரான ஆபரேஷன் Assar அப்படிங்கிற நடவடிக்கையில பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல ராணுவ கேப்டன் தீபக் சிங் வீரமரணம் அடைஞ்சிருக்கிறாரு. ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து வேட்டையாடிட்டும் வர்றாங்க. ஜம்மு காஷ்மீர்ல கடந்த சில மாதங்களாகவே பாதுகாப்பு படையினரை இலக்கு வச்சு பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் தாக்குதலை நடத்திட்டு வர்றாங்க. பாகிஸ்தான் தூண்டிவிடும் பயங்கரவாதிகள் அழித்தொழிக்கப்பட்டாலும் பாதுகாப்பு படையினரும் வீரமரணம் அடைஞ்சிட்டு வருவது துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜம்மு காஷ்மீருடைய தோடா மாவட்டத்தில் இருக்கும் ஷிவ்கர் அஷார் பகுதியில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக நம்முடைய பாதுகாப்பு படையினருக்கு வந்து உளவு தகவல் கிடைச்சிருக்கு. இதனை அடுத்து தான் பயங்கரவாதிகளை அழிக்கிறதுக்காக ஆபரேஷன் Assar அப்படிங்கிற பெயர்ல நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கையின் போது அங்கு பதுங்கி இருந்த பயங்கரவாதிகள் திடீரென பாதுகாப்பு படையினர் மீது பயங்கரமான துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதனை அடுத்து பாதுகாப்பு படை வீரர்கள் சராமாரி பதிலடி கொடுத்திருக்காங்க. இரு தரப்புக்கும் இடையே பல மணி நேரம் இடைவிடாமல் துப்பாக்கி சண்டை நடந்திருக்கு. இந்த முதல்ல நம்முடைய ராணுவத்துடைய கேப்டன் தீபக் சிங் பயங்கரவாதிகளுடைய தாக்குதல்ல வீரமரணம் அடைஞ்சிருக்கிறாரு.
இது தொடர்பாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் ஜம்மு காஷ்மீருடைய அசார் பகுதியில் நடந்த துப்பாக்கி சண்டையில நாற்பத்தெட்டு ராஷ்டிரிய ரைபிள் பிரிவுடைய ராணுவ கேப்டன் தீபக் சிங் வீரமரணம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னும் அந்த பகுதியில் தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம நம்முடைய ராணுவத்தினர் வந்து நாலு பயங்கரவாதிகளை வந்து சுட்டு கொலை செஞ்சிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தோடா மாவட்டத்துக்கு உட்பட்ட அகார் வனப்பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக நேற்று மாலை இந்திய ராணுவத்துக்கு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. இதனையடுத்து தான் ஜம்மு காஷ்மீர் மாநில போலீசாரும் நம்முடைய இந்திய ராணுவமும் இணைஞ்சு இன்னைக்கு அதிகாலை முதல் பயங்கரவாதிகளை தேடும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. அப்போது பயங்கரவாதிகள் தோடா மாவட்டத்துக்கு உட்பட்ட அஜார் பகுதியில் ஓடும் ஆற்றுக்கு அருகே பதுங்கி இருப்பது தெரிய வந்திருக்கு. இதனையடுத்து அவர்களை சுற்றி வளைக்கும் நோக்கத்துல பாதுகாப்பு படையினர் முன்னேறி போயிருக்காங்க. அப்போது பாதுகாப்பு படைக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே கடும் துப்பாக்கி சண்டை நடைபெற்றிருக்கு. அப்படி துப்பாக்கி சண்டை நடக்கும்போதுதான் நம்முடைய இந்திய ராணுவத்தைச் சேர்ந்த இளம் தளபதி நாற்பத்தி எட்டாவது படைப்பிரிவு தீபக் சிங் அவர்கள் படுகாயம் அடைஞ்சாரு. உடனே அவரை ராணுவ மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. ஆனா இங்கே சிகிச்சை பலன் இல்லாம அவர் வந்து இறந்திருக்கிறாங்க. மேலும் பாதுகாப்பு படையினருடைய பதில் தாக்குதல்ல பயங்கரவாதிகள் நான்கு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் அவங்க கிட்ட இருந்து ஒரு எம் ஃபோர் ரக துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ஜம்மு காஷ்மீரில் ஜூலை மாதத்தில் மட்டும் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் பாதுகாப்பு படையினர், பொதுமக்கள் அப்படின்னு இருபத்தெட்டு பேர் வந்து பலியாயிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீருடைய கண்டோ பகுதியில் பதுங்கியிருந்த ஒன்பது தீவிரவாதிகளை வந்து கைது செஞ்சிருக்காங்க நம்முடைய ராணுவத்தினர். ஜம்மு காஷ்மீருடைய கண்டோ பகுதியில் தேடுதல் வேட்டையை அண்மையில் நடத்திய போலீசார் இவங்களை கைது செஞ்சிருக்காங்க. இந்த தகவலை ஜம்மு காஷ்மீருடைய போலீசாரும் ராணுவமும் உறுதி செஞ்சிருக்காங்க. கைது செய்யப்பட்டவங்கள முகமது லத்தீப் முக்கிய குற்றவாளியாக சொல்லப்படுது. அதாவது இந்த தீவிரவாத குழுவுடைய கமாண்டர் போல செயல்பட்டுட்டு வந்திருக்கிறான். இவர்கள் அனைவரும் தற்போது கைது செய்யப்பட்டு போலீசார் மற்றும் ராணுவத்துடைய காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து ஜம்மு காஷ்மீர்லேருந்து மூத்த போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, இந்த தீவிரவாத அமைப்புடைய முக்கிய குற்றவாளி லத்தீப்பும் அவருடைய கூட்டாளிகள் எட்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க தான் வெளிநாட்டு தீவிரவாதிகளை India வுக்குள்ள எல்லை வழியாக அழைச்சிட்டு வர்றாங்க. சம்பா கத்வா பகுதி வழியாக சட்டவிரோதமாக India வுக்குள்ள நுழைய இவங்க வந்து உதவி செய்யறாங்க. தற்போது கைது செய்யப்பட்டிருக்கும் தீவிரவாத அமைப்பினர் வெளிநாட்டு தீவிரவாதிகளுக்கு தங்குமிடம், உணவு, ஆயுதங்கள் சப்ளை செய்யறாங்க. மேலும் கைலாச மலையை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளையும் வனப்பகுதிகளையும் அவங்க நுழைவதற்கும் தங்குவதற்கும் உதவி செய்யறாங்க. இந்த கைலாச மலைப்பகுதி தான் உதம்பூர், கத்துவா, தோடா ஆகிய மூணு மாவட்டங்களுக்குள்ள நுழையும் முச்சந்தியாக இருக்கு. இவர்களிடம் நடத்திய விசாரணையின் போதுதான் கண்டோ பகுதியில் அண்மையில் நடந்த என்கவுண்டர்ல மூணு வெளிநாட்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதை தவிர்க்குமாறு இங்கிலாந்து மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளுடைய அழைப்புகளை ஈரான் வந்து நிராகரிச்சிருக்காங்க. பதற்றங்களை குறைக்கும் நோக்கத்துல சர்வதேச நாடுகள் மேற்கொண்ட ராஜதந்திரங்கள் அனைத்தும் தோல்வியில முடிஞ்சிருக்கு. இங்கிலாந்துடைய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் தொலைபேசி மூலமாக ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசாஸ்கியானுவிடம் பேசியிருக்கிறாரு. அதுல இஸ்ரேல் மீதான ராணுவ தாக்குதல் தொடர்பான அதன் தற்போதைய திட்டங்களை கைவிடுமாறு வலியுறுத்தி இருக்கிறாரு. ஆனா இதை வந்து ஈரான் வந்து ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லப்படுது. மேற்கு உலக நாடுகள் சொன்னதை கேட்க முடியாது, கண்டிப்பாக இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதல் நடத்தியே தீர்வோம் அப்படின்னு ஈரான் தெரிவிச்சிருக்கு. இதனால கண்டிப்பாக இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் மூலம் அபாயம் ஏற்பட்டிருக்கு.
ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் இடையே போர் மூண்டு ஒருவேளை அது உலக போராக மாறுச்சுன்னா யார் முதல்ல தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. எந்த நாடு எந்த குழு வந்து முதல் தாக்குதலை நடத்தும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இஸ்ரேலை பழிவாங்குறதுக்காக இப்ப இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த முடிவு செஞ்சுள்ளதாக சொல்லப்படுது. இஸ்ரேல் மீது ஈரான் வந்து தாக்குதல் நடத்துது அப்படின்னா அந்த பிராந்தியத்தில் இருக்கும் அமெரிக்க ராணுவ மையங்கள் மீதும் தாக்குதல்களை கண்டிப்பாக நடத்தும். அதன்படி அறிவித்தபடியே ஈரான் தற்போது அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. ஈராக்கில் இருக்கும் அமெரிக்காவுடைய ராணுவ மையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. சரி, இதுல யார் வந்து முதல்ல தாக்குவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஈரான் இப்போது தாக்குதல் நடத்தாது. நேரம் வந்ததும் பெரும்பாலும் அடுத்த வாரம் ஈரான் வந்து தாக்குதல் நடத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு முன்னாடி இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா வந்து பதிலடி நடத்தலாம். ஏற்கனவே ஈராக்கில் இருக்கும் அமெரிக்காவுடைய ராணுவ மையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஈராக்கில் இருக்கும் ராணுவ தளத்துக்கு எதிரான தாக்குதல்ல குறைஞ்சது அஞ்சு அமெரிக்க வீரர்கள் வந்து காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அமெரிக்கா தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு அமெரிக்கா பதிலடி கொடுத்துச்சுன்னா அது வந்து உலக போராக மாறும். ஆனா இவங்களுக்கு முன்னாடி சர்ப்ரைஸாக ஹிஸ்புல்லா வந்து தாக்குதல் நடத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஈரானுக்கு முன்பாக இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே கூட போருடைய தொடக்கமாக அமையும் அப்படிங்கிற வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஈரான் வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம், கண்டிப்பாக போர் தொடுப்போம் அப்படின்னு ஈரான் வந்து அதிரடியாக சொல்லியிருக்காங்க. இதனால மேற்குலகமே இப்போ அதிர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இனி வரும் நாட்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து இப்போ அப்டேட் பண்றோம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.